மத்தூர் ஒன்றிய ஊராட்சி செயலாளர்கள் சங்க புதிய நிர்வாகிகள் தேர்வு. கிருஷ்ணகிரி மாவட்டம் மத்தூர் ஒன்றியத்தில் ஊராட்சி செயலாளர்கள் எழுச்சி தினத்தில் ஊராட்சி செயலாளர்கள் சங்கம் சார்பில் புதிய நிர்வாகிகள் தேர்ந்தெடுப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் டிஎன்பிஎஸ்ஏ மாவட்ட தலைவர் செந்தில்குமார் தலைமையில் புதிய நிர்வாகிகள் தேர்வு செய்யப்பட்டனர். கௌரவ தலைவராக வெங்கடேசன், ஒன்றிய தலைவராக பூபதி, ஒன்றிய செயலாளராக சரவணன், ஒன்றிய பொருளாளராக அண்ணாதுரை, ஒன்றிய அமைப்பு செயலாளராக ஆனந்தன் தேர்வு செய்யப்பட்டார். தேர்வு செய்யப்பட்ட புதிய நிர்வாகிகள் மற்றும் ஊராட்சி செயலாளர்கள் மரியாதை நிமித்தமாக டிஎன்பிஎஸ்ஏ கிருஷ்ணகிரி மாவட்ட தலைவர் செந்தில்குமார், மாவட்ட பொருளாளர் நமச்சிவாயம், மாநில அமைப்பு செயலாளர் செங்கதிர் செல்வன் ஆகியோர் மரியாதை நிமித்தமாக புதிய நிர்வாகிகள் அவர்களது அலுவலகத்தில் நேரில் சந்தித்து சால்வை அணிவித்து மரியாதை செலுத்தினர். உடன் ஊராட்சி செயலாளர்கள் சங்க நிர்வாகிகள் உடன் இருந்தனர்.